Sathyamithran மாவட்ட செய்திகள் வாசிப்பது மரியம் எஸ்.சி. திருவாரூரில் நடைபெறும் தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்து கொள்ள தஞ்சை வந்த தமிழக முதல்வர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் வரவேற்பு. நாடாளுமன்ற தேர்தலுக்காக தொகுதி பங்கீடு மற்றும் வேட்பாளர் அறிவிப்பு முடிவடைந்த நிலையில் அரசியல் கட்சி தலைவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். திருச்சியில் பிரச்சாரத்தை தொடங்கிய தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் நாளை திருவாரூரில் உள்ள கொரடாச்சேரியில் தஞ்சை மற்றும் நாகை நாடாளுமன்ற திமுக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார். இதற்காக திருச்சியிலிருந்து தஞ்சை வந்த முதல்வர் மு.க. ஸ்டாலின் தஞ்சையில் உள்ள தனியார் விடுதியில் தங்கியுள்ளார். தஞ்சை வந்த அவருக்கு சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வரவேற்பு அளித்தனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக ஹரிகிருஷ்ணர். தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் முரசொலி போட்டியிடுகிறார். தஞ்சை சங்கம் ஹோட்டலில் தங்கியிருக்கும் முதல்வர் டி-ஷர்ட், ட்ராக் பேண்ட் அணிந்து அன்னை சத்யா ஸ்டேடியத்தில் 2 கிலோமீட்டர் நடைபயிற்சி மேற்கொண்டார். அப்போது நடைபயிற்சி மேற்கொண்டவர்கள் விளையாட்டு வீரர் வீராங்கனைகளிடம் வாக்கு சேகரித்தார். அவர்கள் முதல்வர் அருகில் நின்று செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். ஹாக்கி விளையாடி கொண்டிருந்த ஒரு சிறுவன் முதல்வரை சாப்பிட்டீங்களா என கேட்டார். அவர் சிரித்துக் கொண்டே சிறுவனை தட்டி கொடுத்தார். தொடர்ந்து தஞ்சை காமராஜ் மார்க்கெட்டில் வியாபாரிகள் பொதுமக்களிடம் முதல்வர் வாக்கு சேகரித்தார். புதுச்சேரி மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு வரும் 19ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதனையொட்டி புதுச்சேரி மாநிலத்தில் 100% வாக்குப்பதிவை உறுதி செய்யும் நோக்கில் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் புதுச்சேரி தேர்தல் துறை சார்பில் முறையான வாக்காளர் கல்வி மற்றும் தேர்தலில் பங்கெடுத்தல் திட்டத்தின் கீழ் பல்வேறு வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக கல்லூரி மாணவ மாணவியர்களின் வாக்காளர் விழிப்புணர்வு பேரணியை புதுச்சேரி மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான குலோத்துங்கன் கம்பன் கலையரங்கத்திலிருந்து கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இப்பேரணி புஸ்லி வீதி வழியாக சென்று கடற்கரை சாலை காந்தி சிலை அருகில் நிறைவடைந்தது. இதில் பல்வேறு கல்லூரிகளை சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு வாக்களிப்பதன் அவசியத்தை வலியுறுத்தி விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி பேரணியாக சென்று பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு உயிர் நீத்த காலத்தை உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்கள் 40 நாள் தவக்காலமாக கடைபிடிக்கின்றனர். இதனையொட்டி தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் அருகே உள்ள பழமை வாய்ந்த பூண்டி புதுமை மாதா பேராலயத்தில் கடந்த மாதம் 14 தேதியன்று சாம்பல் புதன் நிகழ்ச்சியுடன் தவக்காலம் துவங்கியது. 6வது வாரம் வெள்ளியன்று சிலுவை பாதை ஊர்வலம் புனித மைக்கேல் ஆலயத்திலிருந்து கும்பகோணம் மறைமாவட்ட பிஷப் ஜீவானந்தம் அமலநாதன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பங்கு சாமியார்கள் சாம்சன், ரூபன், அந்தோணிராஜ், ஆல்பர்ட் சேவியர் கலந்து கொண்டனர். கிறிஸ்தவ மக்கள் இயேசுநாதரின் சிலுவை பாடல்களை பற்றி ஜெபித்தவாறு நடைபெற்ற ஊர்வலத்தில் ஏராளமான கிறிஸ்தவ மக்கள் பங்கேற்றனர்.
மதுரையில் பிரசித்தி பெற்ற ரிசர்வ் லைன் மாரியம்மன் கோவில் பங்குனி திருவிழா நடைபெற்று வருகிறது. 11 நாட்கள் நடக்கும் விழாவில் பக்தர்கள் அங்கு பிரதட்சணம் செய்து தங்கள் நேர்த்திக்கடன் செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. சத்யமித்ரன் செய்திகளுக்காக மதுரை சிவகுமார்.
தென்காசி மாவட்ட வாக்காளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆட்சியர் கமல் கிஷோர் பேசுகிறேன். ஜனநாயகத்தில் மிகப்பெரிய திருவிழாவான தேர்தல் திருவிழா நடைபெற உள்ளது. 18 வயது நிரம்பிய அனைத்து வாக்காளர்களும் தவறாது வாக்களிக்க அன்போடு அழைக்கிறேன். மேலும் 85 வயதுக்கு மேற்பட்ட மூத்த வாக்காளர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி வாக்காளர்களுக்கு தபால் வாக்கு செலுத்துவதற்காக படிவம் 12D வழங்கப்பட்டு வருகிறது. தேர்தல் திருவிழா தேசத்தின் பெருவிழா. இதில் அனைவரும் பங்கேற்று நேர்மையோடு வாக்களிக்க அன்போடு அழைக்கிறேன். வணக்கம்.